உலகத்துல மனித இனத்திற்கு அப்படின்னு பல்வேறு ஆச்சரியங்கள், அ- அதிசயங்கள் அப்படின்னு ஏகப்பட்டது இருந்துட்டு இருக்கு. அப்படி ஒரு வகையில ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா தான் எரிமலை அப்படிங்கிறது. அதாவது உலகத்துல ஏகப்பட்ட எரிமலைகள் இருந்தாலும் அது இன்னும் கூட அப்படியே ரொம்ப நாளா சைலண்டா, ரொம்ப வருட ரொம்ப ஆயிரம் ஆண்டுகளாக அப்படியே சைலண்டா வெடிக்காம ஒரு மனித இனத்திற்கு அஹ், எந்தவித சமிக்கைகளும் செய்யாம திடீர்னு வந்து வெடிக்க வெடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியக்குறியோட தான் பார்க்கப்பட்டுட்டு வருது. அந்த வகையில் தான் இந்த வாட்டி வந்து எத்தியோப்பியால ஒரு எரிமலை அப்படிங்கிறது வெடிச்சிருக்கு. அதாவது ஈஸ்ட் ஆப்பிரிக்கால Hayli Gubbi அப்படின்னு ஒரு எரிமலை இருக்கு எத்தியோப்பியா அப்படிங்கிற ஒரு நாட்டில். அது என்னாச்சு அப்படின்னா, கடந்த சண்டே அன்னைக்கு வந்து காலையில ஒரு எட்டரை மணி போல ஒரு பெரும் அளவுல ஒரு பூகம்பம் மாதிரி ஒரு வெடிச்சிருக்கு. அதாவது எரிமலை கூட்டுல இருந்து ஏகப்பட்ட இந்த சாம்பல்கள், அந்த ம- நெருப்பு குழம்பு எல்லாம் வெளியே இருக்கு. அது அப்படியே வெடிச்சதுல ஒரு பதினையாயிரம் கிலோமீட்டர்ல இருந்து ஒரு நாற்பத்தையாயிரம் கிலோமீட்டர் வரல மொத்தமா அந்த அட்மாஸ்பியர்ல அந்த எரிமலை குழம்பு அப்படிங்கிறது, அந்த சாம்பல் அப்படிங்கிறது கலந்துருக்கு. ஸோ அப்படியே அது வந்து என்ன இருக்கு அப்படின்னா, அப்படியே அது ஈஸ்ட் நோக்கி வந்திருக்கு. நம்ம india நோக்கி இந்த காற்று அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிருக்கு. அது வந்து அப்படியே yeman, அஹ், omen அந்த கட பகுதிகளெல்லாம் கடந்து அப்படியே அரபிக்கடல் வழியாக குஜராத் வழியாக india வந்து அடைஞ்சிருக்கு. அது அப்படியே ஏற்கனவே நமக்கு வந்து இந்தியாவை பொறுத்தவரையிலும் டெல்லி அந்த north east, north west India பார்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதாவது இந்த ராஜஸ்தான், அஹ், ஹரியானா, டெல்லி போன்ற பகுதிகள்லாம் அங்கெல்லாம் ஏற்கனவே ஏர் பொல்யூஷன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ அந்த எரிமலையோட அந்த சாம்பல்களும் ஒன்றா சேர்ந்ததுனால அங்கே வந்து ஏகப்பட்ட காலையிலேருந்தே ஒரு கருமேகம் சூழ்ந்த மாதிரி, ஒரு பெரிய இருள் சூழ்ந்த மாதிரி ஒரு பகுதியை தான் காணப்பட்டுட்டு இருக்கு. ஸோ india மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்று அந்த புகை மண்டலம் அது அப்படியே தான் இருக்கும், அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியேறி அப்படியே சைனா பக்கம் ஹிமாலயாஸ் பக்கம் போக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு காலையிலேருந்து இன்னைக்கு நைட் வரலும் அந்த எரிமலை சாம்பல்கள் அப்படிங்கிறது நம்ம அட்மாஸ்பியரில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த எரிமலை சாம்பல்கள் எந்த வேகத்தில் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நூறு கிலோமீட்டர்லேருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் பர் ஹவரில் அந்த ஸ்பீடில் வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்னெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சல்ஃபர் டை ஆக்சைடு ஏகப்பட்ட அந்த கெமிக்கல்ஸ் வந்து ஏகப்பட்டது இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த வல்கானிக் ஆஷ், அதாவது இந்த எரிமலையிலேருந்து வெளியான அந்த சாம்பல், அந்த புகை மண்டலத்தில் அந்த தூசு தூசாக பரவும் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன கற்கள், சின்ன சின்ன கற்கள் மற்றும் இந்த கிளாஸ் பகுதிகள் எல்லாமே அந்த அட்மாஸ்பியரில் வந்து அந்த உயரத்தை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குஜராத் வழியாக இந்த நார்த் மகாராஷ்டிராவில் அந்த லைட்டாக அந்த கோவாக்கு கொஞ்சம் மேலே அங்கெல்லாம் மற்றும் ராஜஸ்தான், ஹரியானா, டெல்லி அந்த பகுதிகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு நான் ஹிமாலயாஸில் வந்து சேரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஹிமாலயாஸ் ஏற்கனவே நமக்கு ஐஸ் நிறைஞ்ச ஒரு பெரும் மலைகள் இருக்கிறதுனால அந்த இடத்துல இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு வந்து போச்சுன்னா எந்த அளவுக்கு ரியாக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி இன்னும் ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. எந்த எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் கொண்டு வரோம் அப்படிங்கிறத பொறுமையாக பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பெரும் புகை வந்து ஒரு அட்மாஸ்பியரில் வந்திருக்கு அப்படின்றதுனால ஏற்கனவே இருந்த ஃப்ளைட்ஸ் எல்லாம் வந்து சிலது கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு. என்னென்ன ஃப்ளைட்ஸ் எல்லாம் எப்படியெல்லாம் இயங்கணும் அப்படின்னு அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டு இருக்கு. அந்த காற்று கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்ததுனால இப்போ வந்து அந்த மிடில் ஈஸ்ட்லலாம் இருக்காங்க இல்லையா, அங்கே வந்து ஃப்ளைட்ஸ் எல்லாம் மறுபடியும் இயல்பு நிலைக்கு வந்து இந்த ஃப்ளைட்ஸ் எல்லாம் இயக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டு இருக்கு. இந்தியாவிலேருந்து மொத்தமாக இந்த காற்றுகள் எல்லாம் எப்போ வெளியே போகும் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு நாள் போல ஆகும். இன்னைக்கு ஏழரை மணிலேருந்து அந்த காற்று வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சைனா பக்கம் போக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு அதிசயங்கள்ல ஒன்றாக தான் பார்க்க முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த அரி எரிமலை வந்து கடைசி எப்போ வெடிச்சிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வெடிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ பத்தாயிரம் வருஷத்துக்கு அப்புறமாக இந்த எரிமலை அப்படிங்கிறது வெடிச்சிருக்கு. எல்லாம் இந்த மனித இனமெல்லாம் இந்த எரிமலை வந்து வெடிக்கிறத நம்ம கண்கூட இப்போ பார்த்துருக்கோம். அதுவும் இந்த டெக்னாலஜி எல்லாம் அதிகமாக இருக்கிற நேரத்தில் இதை வந்து பார்த்துருக்கோம். ஸோ அடுத்து இது எப்போ வெடிக்கும் அப்படிங்கிறது தெரியாது. இந்த எந்த அளவுக்கு இந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வரும் அப்படிங்கிறத பொறுத்திருந்தா பார்க்கணும். நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்க? இல்லை வேற ஏதாவது சம்பவங்கள் இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஏகப்பட்ட எரிமலைகள் இருக்கு, அப்படியே சைலண்ட்டாக ரொம்ப நாட்களாக இருந்துட்டு இருக்கு. வேற என்னெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தெரிஞ்ச பல அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அது என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க, மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.